இன்னும் எல்லாம் ஓடியாந்து வேற எதுவும் கேட்காது. மருது பாண்டியர்கள் எங்கள் மடத்து சீடர்கள். நாட்டு சுதந்திரத்துக்காக தன்னுடைய உயிரை ஈந்தவர்கள். மதுரை ஆதீன திருஞான சம்பந்தருக்கு வெள்ளித்தேர் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய நினைவை இன்னைக்கு போற்றுகிறவன் தமிழ்நாடே போற்றுகிறது, உலகமே போற்றுகிறது. இளைஞர்கள் அவரை மறக்கக்கூடாது. அவருடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்த நாட்டுக்காக அவர் தியாகம் பண்ணியிருக்கார். இளைஞர்கள் எல்லாம் அவருடைய தியாகத்தை போற்ற வேண்டும் என கேட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்.